பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கரிபியன் தீவு நாடான ஐட்டியில் பான்டசோண்ட் என்ற நகரில் ஆயுதமேந்திய குழுக்கள் பொதுமக்கள் மீது நடத்திய தாக்குதலில் எழுபது பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமான மக்கள் அந்நகரில் உள்ள வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபை அமைப்பின் அறிக்கையில் தெரிவித்துள்ள கருத்துக்களின் அடிப்படையில் ஐடி நாட்டு அதிபராக இருந்த ஜொவனல் மோய்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து பிரதமராக ஏரியல் ஹென்றி பதவி வகித்தார். இவர் ராஜினாமா செய்ததை அடுத்து செயல் பிரதமராக கேரி கோனில் செயல்பட்டு வருகிறார். இந்த ஆட்சிக்கு ஜிம்மி பார்பெக்யூ செரிஷியஸ் தலைமையிலான குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஐடி நாட்டு பாதுகாப்பு படையினர் மீதும் அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் மீதும் அவர்கள் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஹைதி நாட்டு ஆர்டிபோனைட் பகுதியில் உள்ள பாண்டசோண்ட் என்ற நகரில் ஆயுதமேந்திய குழுவினர் கொடூர தாக்குதல் நடத்தி வீடுகளுக்குள் புகுந்து கொள்ளையடித்ததாக கூறப்படுகிறது. மேலும் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட அனைவரையும் கடுமையாக தாக்கினர். இதில் சுமார் எழுபது நபர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த நகரில் வசித்த பொதுமக்கள் அச்சத்தின் காரணமாக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. ஐதி நாட்டு மக்களின் உணவு தேவையை ஆர்டிபோனை பகுதிதான் நிவர்த்தி செய்து வரும் நிலையில் இந்த பகுதியை குறிவைத்து ஆயுத குழுவினர் தாக்குதல் தொடுத்துள்ளது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்திய நபர்கள் விரைவில் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். அவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும் என்று பிரதமர் கேரி கோனில் தெரிவித்துள்ளார்.